வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தில் இதுவரை தங்கத்தோட விலை ஏற்றமே இல்லாமல் தொடர் சரிவில் காணப்படுது. 74,000 ஆல்மோஸ்ட் காணப்பட்ட தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு சரிஞ்சு வரலாறு காணாத அளவுக்கு இப்போ 71,000 தொற்றுக்கு. இது மேற்கொண்டு இந்த வாரத்திலையும் சரி வருகின்ற வாரத்திலையும் சரிவதற்கான வாய்ப்புகளை உலக அரசியல் சூழல் உருவாக்கி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. தங்கத்தோட விலை இன்னைக்கு மிக கடுமையான சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் 9,895 காணப்பட்டது. 93 ரூபாய் கிராமுக்கு சரிவோட 9,802 காணப்படுது. 8 கிராம் நேற்று 79,160 காணப்பட்டது. டக்குன்னு ஒரே நாளில் 744 ரூபாய் சரிவோட 79,000லேருந்து 78,416 காணப்படுது. 10 கிராமோட விலை 98,950 காணப்பட்டது. 930 ரூபாய் விலை சரிவோட 98,020 ரூபாயாகும். 100 கிராம் 9,89,500 காணப்பட்டது. 9,300 ரூபாய் விலை சரிவோட 9,80,200 ரூபாயாக காணப்படுது. இதே வேளையில் அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,070 காணப்பட்டது. 85 ரூபாய் விலை சரிவோட 8,985 ரூபாயாக காணப்படுது. இந்த வாரத்தில் நம்ம 8,000 தொட்டுன்னு சொன்னோம், அதே தகுந்த மாதிரி தொட்டிருக்கு. இதே வேளையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் நேற்று 72,560 காணப்பட்டது. 680 ரூபாய் ஒரே நாளில் விலை சரிவோட 71,880 காணப்படுது. இந்த வாரத்தோட தொடக்கத்தில் இது ஆல்மோஸ்ட் 74,000 அப்படிங்கிற வேலையில வரலாறு காணாத சரிவோட பார்த்தீங்கன்னா இப்போ 71,880 ரூபாயாக காணப்படுது. இதே வேலையில் நம்மளுக்கு வந்து அடுத்து 10 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 90,700 850 ரூபாய் விலை சரிவோட 89,850 ஆகும். 100 கிராம் 8,09,07,000 காணப்படுது. 8,500 ரூபாய் விலை சரிவோட 8,98,500 காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 71,000லேருந்து 69,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து 18 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,475 காணப்பட்டது. 70 ரூபாய் விலை சரியோட 7,405 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 59,800 காணப்பட்டது. 560 ரூபாய் விலை சரிவோட 59,240 10 கிராம் 74,750 காணப்பட்டது. 700 ரூபாய் விலை சரிவோட 74,050 காணப்படுறதில்ல. 100 கிராம் 7,47,500 காணப்பட்டது. 7,000 விலை சரிவோட 7,40,500 காணப்படுது. இதே வேளை பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தங்கத்தின் விலையானது அதனுடைய ஏற்றத்தை அடைந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் பதட்டமான சூழ்நிலையில் கூட தங்கத்தின் விலையானது ஏற்றம் அடையாமல் சரிவை கண்டது. இப்பொழுது அந்த பதட்டமான சூழலை தணிந்த வேளையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிந்து கொண்டே வருகிறது. இந்த வாரத்தில் வரலாறு காணாத சரிவில் காணப்பட்ட தங்கத்தின் விலையானது வருகின்ற வாரத்திலும் தொடர்ந்து கடுமையாக சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது.